இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கொலுசு வாங்க போனோம். இன்றைக்கி கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 6610. சில்வர் ரேட் பார்த்தீங்கன்னா 87 ரூபாய் 50 பைசா. இன்றைக்கி டேட் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து 6 மே 2024. இன்றைக்கி வந்து கொலுசு எடுத்தோம். கொலுசு பார்த்தீங்கன்னா 37.550 மில்லிகிராம். மிஞ்சி வேற 3 எடுத்தோங்க. பார்த்தீங்கன்னா மிஞ்சியோட ரேட்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா
புது கொலுசோட வெயிட்டா?
அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 37.550 மில்லிகிராம்.
50 மில்லி
இன்னைக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 87 ரூபா 50 பைசா.
50 பைசா.
ஸோ அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 200.62 பைசா.
3285.
அதில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜுன்னு நினைக்கிறேன், அது ஒரு 185 ரூபா போட்டிருக்காங்க.
வேஸ்டேஜ் வந்து 185 ரூபாய் போட்டிருக்காங்க.
ஹால்மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து 70 ரூபா போட்டிருக்காங்க.
ஹால்மார்க் சார்ஜு 70 ரூபா.
இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3540 ரூபா 62 பைசா. அதைத்தான் 3541 ரூபா போட்டிருக்காங்க.
அதாவது வேஸ்டேஜ் ஒரு ரேட்டு 185 ரூபா, ஹால்மார்க் ரேட் வந்து 70 ரூபா. அது இல்லாமல் ஜிஎஸ்டி ரேட் வேறு இருக்குது.
ஜிஎஸ்டி 1.5%.
ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 1.5% வந்து போட்டிருக்காங்க.
மிஞ்சி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான்.
மிஞ்சி
ஒரு மிஞ்சி பார்த்தீங்கன்னா 10.160 மில்லிகிராம்.
கிராம் கிராம் தான் மில்லி கிராமு
அது பார்த்தீங்கன்னா 954 ரூபா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 4 கிராம் சம்திங் 437. இதெல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5285 ரூபா. அதில் வந்து 1.5% ஜிஎஸ்டி.
ஜிஎஸ்டி.
அப்போனா 80 ரூபா.
அதாவது இப்போ நீங்கள் நம்ம வந்து இன்றைக்கி 87 ரூபா 50 பைசா ஒரு கிராம் சில்வர் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு இது போடுறாங்க. செகண்டு ஹால்மார்க் முத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு இது போடுறாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி மொத்தம் 3 இதுக்கு வந்து சேர்த்துக்கிறாங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5443 ரூபா 58 பைசா. நாங்கள் ஓல்டு கொலுசும் மிஞ்சியும் போட்டோம்.
போட்டோம்.
ஓல்டு கொலுசோட இது பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்தீங்கன்னா 28 கிராம் 850 மில்லிகிராம். அதில் வந்து வேஸ்டேஜில் வந்து 2.308 வந்து மைனஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ டோட்டலாக 26.542 மில்லிகிராமுக்கு அது பழைய கொலுசு ரேட் எவ்வளோக்கு எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா 66 ரூபாய்க்கு தான் எடுத்தாங்க.
ஆனால் இன்றைக்கி ரேட் பார்த்தீங்கன்னா 87 ரூபா 50 பைசா.
66 ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஸோ 1752 ரூபாய்க்கு இருந்துச்சு. அதே மாதிரி மிஞ்சி பார்த்தீங்கன்னா 792 ரூபாய்க்கு இருந்துச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஓல்டு சில்வர் ரேட் வந்து 2544 ரூபாய்க்கு தாங்க போச்சு.
நாங்கள் ஆனால் வாங்கினது பார்த்தீங்கன்னா 5443 ரூபா. ஆனால் அந்த இது போனது பார்த்திங்கன்னா வெறும் 2900 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிட்டாங்க. டோட்டலாக இது வந்து சில்வரோட ரேட்டு தாங்க இன்னைக்கு.
ட்ரேல வச்சு எடுத்துக்க.
பார்த்தா நல்லா தெளிவாக.